Together live. Hi. நாளுக்கு அப்புறம் live போட போறேன். எந்த பக்கம் நல்லா இருக்கு? நல்லா தெரியுதா? டவரே கிடைக்கிறது இல்லை இங்க. live போய் வந்துட்டீங்களா கனிஷ்மா? போய் வந்துட்டா போய் வந்தாச்சா? வாங்க சாப்பிடலாம். என்ன சமையல்? சண்டே என்ன ஸ்பெஷலாக தான் பண்ணியிருப்பீங்க. நான் இன்னும் சாப்பிடல. சமையல் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் யாருக்குன்னா live டுகெதர் போட்டு பேசணும்பா. நாமளும் எத்தனை நாள் இப்படியே பேசாமையே இருக்கிறது, சிங்கிளாக பேசிங்க கிடக்கணும். Wait wait and watch.
Wait and watch. Hi, hello, வணக்கம். Sunday good morning. அண்ணன் கொடுக்கலையா? அண்ணன் கொடுக்காத என்னடா பண்ணியிருந்தான்? விளையாடுக்கும் போது உன்னை விட்டுட்டே போயிட்டாங்களா? போ, அம்மா கிட்ட வாங்கிக்க போ. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. வரதே ஒருத்தர் ரெண்டு பேரு. சைலண்டா இருந்தா எப்படி? நம்மளும் நம்மள யூடியூப் ஸ்ட்ரென்த்தை ஏற்றணும். நிறைய லைவ் போட்டு நிறைய பேர் கூட பேசி பழகி லைவோட ஸ்ட்ரென்த்தை கூட்டிடணும். புதுசாக ஆரம்பிச்சு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட்டம் நிறைய போகுது. நம்ம.
வணக்கம் விஜிமா, வாங்க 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 வாங்க. இனிய காலை வணக்கம். ஹாய், வாங்க. என்ன பண்றீங்க? ஒன்னும் பண்ணல, லைவ் போட்டு அப்படியே உக்காந்துக்கிறோம். யாராவது வருவாங்களான்ட்டு. சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, இன்னும் சாப்பிடல, இனிமே தான். இன்னைக்கு சண்டேவாச்சும் ஒரு லைவ் போடலாமேன்னு ஒரு ஆசை. நம்ம லைவுக்கு யாரும் வரதில்ல விஜிமா. நான் போட்டு போட்டு பார்க்குவோம், கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு யாரும் வரதில்ல, யாரும் வரதில்ல. அப்படியே சரி கொஞ்ச நேரம் விட்டு அப்படியே கட் பண்ணிடுவான். டூகெதர் இருக்கீங்களா? ஆ, போட்டிருக்கிறேன். டூகெதர் லைவ் தான் போட்டிருக்கிறேன். வாங்களேன் உள்ள. வேற யாரும் ஆச்சுன்னா வரமாட்டாங்க, நீங்களாச்சும் வாங்க. நீங்களாச்சும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. டிவிகே பயலுக. ரித்திக், ரித்திக் யார சொல்றீங்க டிவிகேன்ட்டு? இது டிவிகே துண்டெல்லாம் இல்லப்பா, வீட்டில் இருந்ததை எடுத்து சும்மா கட்டியிருக்கிறேன் சண்டேன்ட்டு. வாங்க, குட் மார்னிங். எந்த ஊரு ரித்திக்?
Rithik bro, welcome to my live. Sunday என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்களா? குளிருப்பா, ரொம்ப குளிருது. ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கப்பா. திருவள்ளூர், திருவள்ளூர் சூப்பர். என்ன ஒர்க் பண்றீங்க? எங்க இருக்கீங்க? ரொம்ப குளிருதுப்பா. வெயிலுக்கு வந்து நின்னா நான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எப்படி வருவது? எப்படி வருவதா? என் சேனலுக்கு உள்ள போயிட்டு விஜிமா, என் சேனலுக்கு உள்ள போயிட்டு நான் அந்த வீடியோஸு, லைவு, ஷார்ட்ஸு, போஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா லாஸ்ட்டாக, அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு உள்ள ஜாயின் லைவ்னு இருக்கும் பாருங்க, அது ஓகே கொடுங்க. எனக்கே தெரியாது, எனக்கே சொல்லி தான் கொடுத்தாங்க. நானே அப்படி தான் போட்டு போவேன் யாருக்கிட்டனா. எப்படி வருவது? ஹாய் கார்த்திக். அது கார்த்திகா ரித்திக்ன்னு தான். நான் ஏதோ ஒரு நான் தான் தப்பா படிக்கிறேன்னா என்னவோ. கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்க. ஒரே லைக் தான் இது வந்திருக்குது. நானும் லைவ் புதுசு தான்பா, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வரவங்க எல்லாம் நல்லா பேசி முன்ன வந்துடுறாங்க. நம்மளுக்கு பேசவும் தெரியல, நடிக்கவும் தெரியல. போஸ்ட் காட்டுது, ஜாயின் காட்டுதா? இப்போ காட்டுதா பாருங்க. எனக்கு கூட சரியா தெரியல அது. அந்த மாதிரி தான் போய் நானும் வேற லைவ்ல போனேன்.
இல்லைன்னா வேற வழியில் எதனா லிங்க் சென்ட் பண்ணால் வரலாம். இல்லை, காட்டலையா? இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தான் லிங்க் சென்ட் பண்ணணும். சரி இருங்க, நான் திரும்ப கூட live போட்டுக்கலாம். வரேன், வெளியே வரேன்.